அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு பச்சை பயிறு இட்லியும் தேங்காய் தண்ணி சட்னியும் தான் செய்ய போகிறேன். ஹெல்த்தியான சாப்பாடு இது. டயட் பண்ணுற ஆட்கள் இப்போ ஹெல்த்தியாக சாப்பிடணுமெண்டா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவில் நீங்கள் தோசையும் சுட்டுக்கொள்ளலாம். இந்த சத்தான சாப்பாடை நீங்கள் காலைமே சாப்பாடாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இரவு சாப்பாடாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க போய் பார்க்கலாம். நான் இந்த Idli செய்கிறதுக்கு பச்சை பயிறு ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். நாம் எந்த அளவால் எடுக்கமோ அது அளவால் தான் நாம் உளுந்தும் எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், இந்த கப்பால் ரெண்டு கப் எடுக்கிறேன். எடுத்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதுவும் கூட ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து பாதி உளுந்து தான் எடுத்தேன். நான் முழு உளுந்து இருந்ததுண்டா அதை போட்டுக்கொள்ளுங்க. அதோட ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் போட்டிருக்கிறேன். வெந்தயம் போட்டு நல்லா மூன்று தரம் நாலு தரம் கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு கொள்ளுங்க. ஏண்டா நமக்கு பயிறு வந்து ஊற டைம் எடுக்கும். அதனால் நான் எல்லாத்தையும் போட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சேன். நான் இல்லாட்டி நீங்கள் ஓவர் நைட்டும் ஊற வைக்கலாம், இல்லை காலையில் போட்டு மதியம் அரைச்சி வைக்கலாம். அதுக்கு கூட சவ்வரிசி ஒரு கா கப் சவ்வரிசி போட்டிருக்கிறேன். ஏன்னா Idli வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக விருப்பப்பட்டால் போடலாம், இல்லாட்டி விடலாம். அதையும் போட்டு நல்லா ஊற வச்சு கொள்ளுங்க. அதையும் எட்டு மணி நேரம், எல்லாத்தையும் நான் எட்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன். நான் எட்டு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ நாம் அதை அரைச்செடுப்போம். முதல்ல நம்ம ஊற வச்ச பயறு அதுகளை அரைச்செடுப்போம். இது வந்து நல்ல பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்செடுக்க வேணும். அந்த ஊற வச்ச தண்ணியிலேயே விட்டு அரைச்சி கொள்ளுங்க. நான் வந்து அந்த தண்ணியை தான் விட்டு அரைச்சேன். நம்ம அப்போ நமக்கு குயிக்காக புளிச்சு வரும். இந்த வெளிநாட்டில் வந்து கொஞ்சம் குளிர் தொடங்கிட்டுது. இப்போ கொஞ்சம் புளிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அந்த தண்ணியை ஊற்றி இந்த சவ்வரிசியும் போட்டிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக புளிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பருவத்தில் நாம் அரைச்செடுக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு சட்டி எடுத்தேன் இன்றைக்கி. இப்படி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ அடுத்த கடைசியாக வந்து நான் சவ்வரிசியையும் போட்டு மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நான் அரைச்சி எடுத்தேன். நான் அதையும் நல்லா பேஸ்ட்டாக தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன்.
இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு தேக்கரட்டி தான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு வச்சா நமக்கு நல்லா குயிக்காக புளிச்சிடும். அதுக்காக உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் தான் நீங்கள் அந்த மாவை குழைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா புளிக்கும். இந்த செய்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த Idli நல்லா சாஃப்டாக வரும். எப்போவும் நான் அவிக்கிற Idli வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த வீட்டில். ஏண்டா அந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த Idli நல்லா வரும். அந்த கையால் நம்ம நல்லா அடித்தோணும். அடித்து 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 தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ வந்து Idli சாஃப்டாக கிடைக்கும், குயிக்காக புளிக்கும். கரண்டியால் மிக்ஸ் பண்ணாமல் கையால் மிக்ஸ் பண்ணுங்கள் எப்போவும் புளிக்க வைக்கிறதுக்கு மாக்களை. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நான் இங்கே இங்கே வந்து புளிக்க வச்சேன். நான் உங்களுக்கு ஸ்ரீலங்கா இந்தியாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சிங்கன்னா போதும். ஏன்னா அங்கே நல்ல வெயில் காலம்ன்ற வடிவால் அப்படி எட்டு மணி நேரம் காணும். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கிட்டுதுங்க. நல்லா குளிர் வருமாண்டா ஒரு பதினஞ்சு மணி நேரம் நான் வச்சே ஆகணும் இங்கே. அப்போ தான் புளிக்கும். நல்லா புளிச்சா தான் நமக்கு Idli dosa நல்லா வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒருக்கா நம்ம உப்பு போட்ட வழியாக கூட மிக்ஸ் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த சாஃப்ட்னஸ் போயிடும் இட்லியில். இப்போ வந்து தட்டுக்கு கொஞ்சம் ஆயில் தடவி இருக்கிறேன். ஆயில் தடவினோம்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக வந்துடும் Idli எடுக்கக்குள்ள. இப்போ வந்து எல்லா தட்டுலேயும் ஊற்றிட்டு காட்டுறேன். நம்ம தட்டில் Idli ஊற்றுறதுக்கு முதல் அடுப்பில் Idli சட்டியை வச்சு தண்ணியை விட்டு கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. அது கொதிக்கிற நேரத்திலே நம்ம இந்த தட்டில் இட்லியை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள் ரெண்டு தட்டு எடுத்துருக்கு. ரெண்டு தட்டுலேயும் ஊற்றி நான் இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு மூடி ஒரு பத்து நிமிஷம் அவிக்க விடணும். பத்து நிமிஷம் உங்களுக்கு ஆகணும் அவிக்கிறதுக்கு. பத்து நிமிஷத்தில் நமக்கு நல்லா Idli சாஃப்டாக அவிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி மேலே பிரி பிரியாக கொஞ்சம் வந்துன்னு சொன்னால் Idli நல்லா அவிச்சிட்டுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு டவுட்டுன்னா கொஞ்சம் குத்தி பாருங்க. இதா ஒரு கத்தியாலேயோ அது குச்சாலேயோ குத்தி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு வச்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக Idli எடுக்கக்குள்ள வரும். தண்ணியை தெளிச்சிட்டு நம்ம இறக்கி கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளுவோம். ஆற விட்டு நேரத்தில் நாம் இப்போ தேங்காய் சட்னி அரைப்போம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு காஷ்மீர் சில்லி தான் நான் எடுத்துருக்கிறேன். உரைப்பு குறைய கொஞ்சம் சாப்பிட்ற வழியாக இந்த சில்லி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கும் உரைப்பு நல்லா வேணும்னு சொன்னால் இதோட நீங்கள் நார்மல் மிளகாயும் போட்டுக்கொள்ளலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அரைக்கலாம். நல்லா கலரும் கிடைக்கும், கொஞ்சம் உரைப்பாகவும் கிடைக்கும். இப்போ வந்து லைட்டாக கருகு விட்டுறாமல் கொஞ்சம் லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ அதே சட்டியில் சின்ன வெங்காயம் தான் எடு சின்ன வெங்காயம் தான் அந்த சம்பல் இழுக்கிற நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் லைட்டாக அந்த கலர் சேஞ்சு வா வார நேரத்தில், அதாவது இந்த கண்ணாடி பருவம்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் இறக்கி எடுத்திங்கன்னா சரி. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிட்டுது. இப்போ வந்து அதையும் மிளகாயோடு சேர்த்து இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு நாம் மிக்சிலாம் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஆறுன்ற வடிவாக தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ வந்து அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பிலையை பொரிக்காமல் அப்படியே பச்சையாக போட்டு பாருங்கள். அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொரிச்சிங்கன்னு சொன்னால் அந்த வாசமும் வராது, டேஸ்ட்டும் போயிடும். அதனால் நல்லா பச்சையாக போட்டுக்கொள்ளுங்க. இந்த துளிர் கருவேப்பிலை இருந்தால் நல்லா அதோட கல்லுப்பும் போட்டு கொஞ்சம் பழப்புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த சட்னிக்கு பழப்புளி தான் நல்லா இருக்கும். நான் கூடுதலாக தேசிக்காய் தான் பாவிக்கிறது. ஆனால் இதுக்கு பழப்புளி நல்லா இருக்க முடியும், பழப்புளி போட்டு நான் அதோட தேங்காய் பூவும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் அரைச்செடுக்கணும். இப்போ வந்து நாம் இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். இந்த தண்ணி சட்னிக்கு தாளிச்சா தான் நல்லா இருக்கும். நான் இப்போ கொச்சிக்காய் பொரிச்ச சட்டியிலேயே அதில் கொஞ்சம் ஆயில் இருந்தது, அதோட சேர்த்து கொஞ்சம் கடுகும் சீரகமும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு அதோட காய்ந்த மிளகாயும் போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட்டு நான் பொரிஞ்சதுக்கு பிறகு இதுக்கு வெங்காயம் நீங்கள் போட தேவையில்லை. நாம் போட்டு அரைச்சிக்கிற வழியாக விரும்பினா இல்லாட்டி நீங்கள் போடுங்க. ஆனால் நான் போடுற இல்லை. அப்படியே நம்ம அரைச்சத்தை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒருக்கா எடுத்தோம்னா சரி. அந்த மிக்சியில் தண்ணியை விட்டு கொஞ்சம் கழுவிட்டு அதையும் ஊற்றி கொள்ளுங்க, வேஸ்ட் பண்ணாமல். அது நல்லா இருக்கும் அந்த தண்ணியும். அப்படி மிக்ஸ் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னி ரெடி ஆயிரும். இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், Idli நல்லா ஆறிட்டுது. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கரண்டியால் நாம் அப்படி எடுத்தோம்னா Idli நமக்கு ஈஸியாக வந்துடும். நான் அந்த Idli வந்து மதியம் அவிச்சேன் நான் வெளிச்சத்துக்காக. அப்போ நான் அவிச்சிட்டு ம நைட் தான் சாப்பிட்டேன் நான். பகலில் வந்து நல்ல வெளிச்சத்தால் அது ஒயிட்டாக இருக்குது. நைட் வந்து கொஞ்சம் வெளிச்சம் காணாது, லைட்டர் வெளிச்சம். அதனால் நமக்கு இந்த பச்சை பயிர் கலரில் இருந்தது. நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்க வேணாம். பச்சை பயிறு Idli வந்து இதே கலர்லாம் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறோம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த இட்லிண்டு. நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் வந்தது. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்யுங்க இந்த ஹெல்த்தியான இட்லியை. பிள்ளைகளுக்கும் பெரியாக்களுக்கும் செய்து கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.